ஹாய் ஹாய் ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். வணக்கம் வணக்கம் வணக்கம். அக்கா வாங்க. ஆர்எஸ்எஸ் சகோதரா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? உங்கள் லைவுக்கு வர முடியலை சகோதரா. அக்கா கொஞ்சம் ஒரு வாரமாக கொஞ்சம் பிஸியில் இருந்தேன், வர முடியலை. கண்டிப்பாக வருவேன், ஓகேவா? எப்படி இருக்கீங்க சகோதரா? டீ காஃபி குடிச்சிட்டிங்களா? லைக் போடுங்க, லைக் போடுங்க. ஆர்ஆர் சகோதரா, அத்தை மாலை வணக்கம். வாணுங்க, வாங்கோ வாங்கோ. சதீஷ் மருமகனே, எப்படி இருக்கீங்க? சேனல் ஓப்பன் பண்ணது அத்தைகிட்ட சொல்லவே இல்லை, இன்னைக்கு தான் பார்த்தேன். சேனல் ஓப்பன் பண்ணீங்களா? அத்தை இன்னைக்கு தான் பார்த்தேன். ஆர்ஆர் சமையல் சகோதரா இருக்கீங்களா? டீ காபி குடிச்சிட்டிங்களா? சதீஷ் மருமகனே, டீ காபி குடிச்சிட்டிங்களா?
நானும் எதுவும் பண்ணல அத்தை. எதுவும் பண்ணலையா? சேனல் போட்டிருக்கிறது. வாங்க குமரி தம்பி, எப்படி இருக்கீங்க? லைக் போட்டாச்சு. Okay, okay. வாங்க உதயா சிஸ்டர், மாலை வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா உதயா சிஸ்டர்? எஸ்கே வணக்கம் தம்பி சொல்றாங்க நம்ம குமரி தம்பி. குமரி அண்ணா வணக்கம். மெண்டல். குமரி அண்ணா மெண்டல் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் சிஸ்டர். நீங்க எப்படி இருக்கீங்க உதயா சிஸ்டர்? வாங்கோ, வாங்கோ. வணக்கம், வணக்கம், வணக்கம். எஸ்கே ஏன் தம்பி? உதயா சிஸ்டர், டீ காபி குடிச்சிட்டீங்களா? இன்னைக்கு எங்க சர்ச்சு, கன்னியாகுமரி சர்ச் ரோட்ல ஒரு ஆக்சிடென்டப்பா குமரி தம்பி. பயங்கரமான ஆக்சிடென்ட். பாத்தீங்களா? வீடியோஸ் போட்டிருக்கேன். ரெண்டு பேரு உடல் நசுங்கி செத்துட்டாங்க, இறந்துட்டாங்க. கன்னியாகுமரி சர்ச் ரோட்ல வீடியோ போட்டுட்டேன். வணக்கம் குமார். ஸ்டைல் மச்சிமக்கா, வாங்க, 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 வாங்க. டீ காபி குடிச்சிட்டீங்களா மக்களே? ஸ்டைலுமா மச்சி வணக்கம் சொல்றாங்க நம்ம குமரி தம்பி. ஐயோ, சொல்லாதீங்க, பாவம். ரெண்டு பேரு தடத்துல இறந்துட்டாங்கப்பா. ரொம்ப பார்க்கவே பாவமா இருந்துச்சு. ஒண்ணு சின்ன பையன், கல்யாணம் முடியல. பயம், ஆக்சிடென்ட் ஆனாலே பயமா? அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் ஸ்டைல் மச்சிமா. நீங்க எப்படி இருக்கீங்க அக்கா? ஒரு வாரமா கொஞ்சம் பிஸி, கல்யாணம் அங்கே இங்கேயுமா ஒரே அலைச்சல். அதனால லைவும் ஆச்சு. ஆக்சிடென்டா? பயம். அப்படியா? ஆக்சிடென்ட் ஆனாலே பயமா உதயா சிஸ்டருக்கு? என்ன செய்ய உதயா சிஸ்டர்? அவன் நேரம் அது வேற தான் கொடுத்து வச்சிருக்கேன்னு நினைக்கேன். திண்டுக்கல் துரைப்பாண்டி விவசாயி லைவ் போடுறாங்களா தெரியலையே. அக்கா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
ஆக்சிடென்டில் கால் போச்சு. அப்படியா உதயா சிஸ்டர்?
We must always keep ourselves
சாரிம்மா. அத்தை எங்கள் ஊரில் ஒரு பொண்ணு கிணற்றிலே விழுந்து விழுந்து போச்சு அத்தை.
a healthy is
அப்படியா? என்னைக்கா? Udaya sister வணக்கம் சொல்கிறாங்க நம்ம ஸ்டைல் மச்சி.
for us.
கால் போச்சா அப்போ?
To live
என்ன கொடுமை பார்த்தீங்களா?
feeling good about ourselves.
JCB குடிச்சுக்கிட்டு ஓட்டி இருக்கான்.
I need a
குடி போதும் அவனுக்கு. அப்படியும் ஆக்சிடென்ட் ஆகிட்டு வண்டியில இருந்தவனுக்கு இறங்க முடியலை அவனால.
Oh, yes, I think.
படுபாவி படுபாவி செய்துட்டான். இப்படி ரெண்டு உசுரை எடுத்துட்டான். ரெண்டு பேருக்கு நல்ல காயம், ரொம்ப சீரியஸாக இருக்காங்க. அத்தை எங்க ஊர்ல ஒரு பொண்ணு கிணத்துல விழுந்து போச்சு அத்தை.
ஓகேவா? அது எப்படி டிவிஷன்? அப்பன்னா
வேணுமென்னு விழுந்துச்சா இல்ல மருமகனே? வேணுமென்னா விழுந்துச்சு இல்ல ஆக்சிடெண்டா? உதயா சிஸ்டர் வணக்கம் சொல்றாங்க நம்ம ஸ்டைல் மச்சி. ஸ்டைலுமா டீ காப்பி எல்லாம் குடிச்சிட்டீங்களா?
Intelligent students ஆகணும்.
குமரி தம்பி இருக்கீங்களா?
But hand writing தான் world's first.
எல்லோரும் டீ காப்பி குடிச்சிட்டீங்களா? லைவ்ல இருக்கிற எல்லோரும் 24 பேர் இருக்கீங்க. 3 லைக் தான் விழுந்திருக்கு. குடித்து விட்டேன் அக்கா. ஆமாக்கா, குடிச்சாச்சா குமரி தம்பி? என்னாச்சு? லைவ் பிரச்சனை எல்லாம் ஓஞ்சுதா? சரி பண்ணிட்டீங்களா குமரி தம்பி?
Practice பண்ணு நீ. ஆமா, ஓவர் பிராக்டிஸ்.
ஸ்டைல் லைக் போட்டாச்சா? ஓகே ஓகே. இங்கே சொல்ல முடியாது அத்தா, கமெண்டில் சொல்றேன். ஓகே ஓகே மருமகனே, சரி சரி சரி. 4வது லைக் போட்டுட்டீங்களா ஸ்டைல் மக்களே? ஓகே, மகிழ்ச்சி. இல்லை அக்கா. அப்படியா?
அம்மா வீட்டுக்கு
டீ காபி குடிச்சிட்டீங்களா குமரன் தம்பி? டீ காபி குடிச்சிட்டீங்களா? ஆமாக்கா. Okay okay. Style என் அக்கா லைவ் வரமா மாட்ற? ஸ்டைல் ஏன் அக்கா லைவ்ல வரமாட்ற?
யாரு லைவ்ல மருமகனே? மருமக லைவ் போட்டிருந்தா இன்னைக்கு இல்லையே, பார்த்தனே. யாரு எஸ்கே? எஸ்கே என் தம்பி என்ன திட்டுறாரா? எஸ்கே என் தம்பி என்ன திட்டுறாரா? இனிய மாலை வணக்கம். பூந்தளிர் சேனல் அன்புடன் அழைக்கிறேன், வாங்க பேசலாம். குமரி அண்ணா உன்னை இல்லை. எஸ்கே யாரு லைவில் சொல்ற? யார் லைவ்ல சொல்ற? பவானி லைவ்லையா? சதீஷ் தம்பி மருமகனே. ஸ்டைல் அக்கா நம்ம தெரியாதா? அக்கானா தெரியாதா? பவானி லைவ் அக்கா? ஏன் ஸ்டைல் மக்களே போறது இல்லையா? என்ன மெண்டல் அண்ணா சொன்னிய? என்னையா மெண்டல் அண்ணா சொன்னிய? ஆமாம், அதை நானும் பார்த்தேன் மருமகனே. குமரி அண்ணா மெண்டல். என்ன எஸ்கே தெரியாதா மாதிரி கேக்குற? என்ன எஸ்கே தெரியாத மாதிரி கேக்குற?
அனாமிகா.
எனக்கு தெரியாது ஸ்டைல். குமரி தம்பி, இன்னைக்கு மத்தியானம் என்ன சமையல் சாப்பாடு? எஸ்கே மருமகனே, இன்னைக்கு சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் மத்தியானம்? ஏய் டிவி கம்மி பண்ணுங்க. சிக்கன் பிரியாணி. ஓ, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆச்சு. உங்களுக்கு ஜாலி இல்ல? வெள்ளிக்கிழமை சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி.
நாலு பேர் தான் வந்திருக்கீங்களா? நாலு லைக் தான் போட்டிருக்கீங்களா? வாங்க இனிய மக்களே, உறவுகளே, மாலை நேரம் லைவுக்கு வாங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் போடுங்க. ஆல் மெசேஜ் மாத்திட்டே இருக்கணும் போல. டாப்பு. எஸ்கே தம்பி ஏதோ பிரச்சனை சொன்ன என்ன? எஸ்கே தம்பி ஏதோ பிரச்சனை சொன்ன என்ன அப்படின்னு கேட்காங்க குமரிவரன் தம்பி. ஆமா சதீஷ் மருமகனே, என்ன பிரச்சனை? நாங்க வெள்ளிக்கிழமை சிக்கன் மட்டன் சாப்பிட மாட்டோம் குமார்.
நூடுல்ஸ் வாங்குறாரு நேற்று நூடுல்ஸ் வாங்குறாரு.
கடையில் வச்சதா?
ஆமா, அந்த கடையில இருக்கு.
நான் திங்க மாட்டேன்.
ஆ, ஒரு அவன் கேட்குறானே.
பிள்ளைகளுக்கு வாங்கியோடு கொடுக்காதானே.
அது நைட் எந்த கிடச்சு என்ன கலர்? இது ஒரு கிளாஸ் அரிசி நம்ம கூரை கொடுங்க.
ஏம்மா பார்த்து போமா,
ஒரு கிளாஸ் கம்மியா கொடுங்க.
பார்த்து கிராஸ் பண்ணி போ.
எவன் வந்து இடிச்சுறானா? நான் எனக்கு எனக்கு நல்லா இருக்கும், இல்லைன்னா நான் தான் போவேன்.
நாங்க வெள்ளிக்கிழமை சிக்கன் மட்டன் சாப்பிட மாட்டோம் குமார். குமரி அண்ணா ஸ்ரீ அக்கா மாறி பேச, குமரி அண்ணா ஸ்ரீ அக்கா மாறி பேசாதீங்க, அமைதியாக இருங்க. என்னாச்சு சதீஷ் மருமகனே, என்னாச்சு, என்ன பிரச்சனை? குமரி அங்க என்ன கேட்டாங்க? ஒன்றும் கேட்கலையே, என்ன பிரச்சனைன்னு தானே கேட்டாங்க. ஆ, ஏன் டென்ஷன், கோபம்? குமரிகரன் அண்ணா இனிய மாலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? பூந்தளிர் அக்கா அவர்களே இனிய மாலை வணக்கம், எப்படி இருக்கீங்க? நம்ம ஆர்பி தம்பி வந்துட்டாங்க, வாங்க வாங்க ஆர்பி தம்பி. இந்த பூந்தளிர் அக்கா இது இந்தியே உங்களை அழைக்கிறேன். இனிய மாலை வணக்கம். ஹாய் ஜெயா சிஸ்டர், வாங்க தேவி சிஸ்டர், இனிய மாலை வணக்கம் உங்களுக்கு. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே சொல்ல முடியாது அத்தை. ஓ, அப்படி சொல்ல வேண்டியதானே மருமகனே. இனிய மாலை வணக்கம் உங்களுக்கும் என் இனிய மாலை வணக்கம் தேவி சிஸ்டர். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? ஆமா தேவி சிஸ்டர், எல்லோரும் நல்லா இருக்காங்க தேவி சிஸ்டர். நம்ம வீட்டில் எல்லோரும் நல்லா இருக்காங்களா? டீ காபி குடிச்சிட்டிங்களா? டீ காபி சாப்பிட்டீங்களா? ஆமா தேவி சிஸ்டர், இப்போ தான் டீ எல்லாம் போட்டு குடிச்சுக்கிட்டு தான் நான் இன்னைக்கு வெளியே போயிட்டு வந்தேன். எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஆயிடுச்சு, அப்படியே படுத்து தூங்கிட்டேன். அப்படியா மச்சி, நாங்கள் அனைவருக்கும் தான் சாப்பிடுவோம், எங்களுக்கு இன்று தான் லீவு அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம குமரி தம்பி.
ஐந்தாவது லைக் என்னுடையது. ஓகே தேவி சிஸ்டர், ஓகே, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஓகே எஸ்கே தம்பி அப்படின்னு சொல்றாங்க நம்ம குமரி தம்பி. ஹாய் எஸ்கே பிரதர், எப்படி இருக்கீங்கன்னு கேட்காங்க நம்ம தேவி சிஸ்டர். குமரி அண்ணா இங்கே வாங்க அப்படின்னு சொல்றாங்க நம்ம எஸ்கே. டீ காப்பி எல்லாம் ஆயிடுச்சா சிஸ்டர்? எல்லாம் ஆயிடுச்சு. ஆமா தேவி சிஸ்டர், எல்லாரும் குடிச்சிட்டாங்க, டீ காப்பி குடிச்சிட்டாங்க. தேவி அக்கா வணக்கம் சொல்றாங்க நம்ம சதீஷ் மருமகன். ஆர்பி வணக்கம் சொல்றாங்க நம்ம குமரி தம்பி. தேவி அக்கா வணக்கம். வணக்கம் வணக்கம் எஸ்கே சொல்றாங்க நம்ம தேவி சிஸ்டர். ஹாய் குமரி பிரதர் சொல்றாங்க நம்ம தேவி சிஸ்டர். குமரிகரன் அண்ணா இங்கு ஒரே மழை. மழை வந்துட்டா? காலையில சொல்லியாச்சுல மழை, சாயந்தரம் மழை வரும்னு. ஆர்பி தம்பி கரெக்டா மழை வந்திருக்கு அப்படிதானே? குமரிகரன் அண்ணா இங்கே ஒரே மழை. Okay okay. Tea coffee குடிச்சாச்சா ஆர்பி தம்பி? சிஸ்டர், தேவி சிஸ்டர், மத்தியானம் என்ன சாப்பாடு இன்னைக்கு உங்க வீட்டில்? 4 பேர் இருக்கீங்க, வாங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க. 7 பேர் இருந்து பாக்குங்க, வாங்க. அத்தை ஸ்ரீ அக்கா வரலன்னா நான் போயிடுவேன். அதுக்கு நான் என்ன பண்றது மருமகனே? மெசேஜ் கமெண்ட் போட்டு விட்ருங்க மருமகனே. அனைவரும் லைக் பண்ணி கமெண்ட் போடுங்க அப்படின்னு சொன்ன தேவி சிஸ்டர் சொல்றாங்க. ரொம்ப மகிழ்ச்சி தேவி சிஸ்டர், ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இங்க ஒரே வெயில். ஆமா குமரி தம்பி, எங்க ஊர்லயும் வெயில் செம்மையா அடிக்குது. வெயில், வெளியெல்லாம் போக முடியல. நானும் அந்த ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாலதான் பஸ்ல கிராஸ் பண்ணி வந்திருக்கேன். அடுத்த நொடி அந்த ஆக்சிடென்ட் நடந்திருக்கு. இன்னைக்கு தயிர் சாதம் ஜெயா சிஸ்டர். அப்படியா? Okay okay. ஆமா அக்கா மழை என்ன சொல்றாங்க நம்ம விஐபி தம்பி. ஆர்பி தம்பி, நீங்க தான் கேட்கணும் அத்தை. நான் எப்படி கேட்க முடியும் மருமகனே? அம்மு எங்க இருந்தாலும் வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க நம்ம ஸ்டைல் மக்கா. டீ காப்பி முடித்து விட்டேன் அக்கா, குடித்து விட்டேன் அக்கா. ஓகே, அப்படியா? ஓகே ஆர்பி தம்பி. பாப்பா ஸ்கூல்ல இருந்து வந்துட்டாங்களா? 15 பேருக்கு மேலே இருக்கீங்க, வாங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் போடுங்க.
ஸ்டைலம்மா, டீ காப்பி எல்லாம் குடிச்சாச்சா? அம்மா மருமகளே, நீங்க வரலன்னா சதீஷ் மருமகன் போயிருவாங்களாம் என்கிட்ட. அத்தை நான் போயிட்டு வாரேன். Sorry. Okay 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 SK, bye SK. Style மக்களே, இன்னைக்கு லைவ் போட்டீங்களா? நானும் கிளம்புறேன். அப்படியா? சரி சரி. ஸ்டைல் மக்களே, அந்த அக்காவுக்கு சாக்ஷியோட ஒரு கமெண்ட் போட்டுட்டு போங்க, சரியா? உங்க நோட்டிஃபிகேஷன் எனக்கு காட்டல. நீங்க என்ன பண்ணணும்னா, அக்கா சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்போம்ல, அதுல இன்னொரு வாட்டி டச் பண்ணிட்டு பெல் பட்டனை கரெக்ட் பண்ணுங்க. அப்பதான் உங்க நோட்டிஃபிகேஷன் எனக்கு வரும். நானும் கிளம்புகிறேன். ஓகே சதி, இந்த ஸ்டைல் மக்களே. ஆர்பி தம்பி இருக்கீங்களா? இருக்கீங்கன்னா வாங்க. நீங்களாவது 10 கமெண்ட போடுங்க. செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே. வாங்க லட்சணம்மா, எப்படி இருக்கீங்க? லைக் போட்டுட்டோ வந்திருக்கீங்க. ஓகே ஓகே, வணக்கம் வணக்கம். உங்களுக்கு நான் வணக்கம். நான் இங்கு தான் இருப்பேன் அத்தை. ஓகே ஓகே மக்களே, மருமகனே. லட்சன் தம்பி, டீ காபி குடிச்சிட்டீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? வாங்க நிலா, நிலா வாங்க. ஹாய் சொல்லிட்டு வந்திருக்கீங்க. வாங்க வாங்க, உங்களை இனியே வரவேற்கிறேன் பூந்தளிர் சேனல். அக்கா கொஞ்சம் டிரைவிங். ஓகே ஓகே குமரி தம்பி, டிரைவிங் பாருங்க. நிலா, டீ காப்பி எல்லாம் குடிச்சிட்டிங்களா? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சதீஷ் மருமகனே, உங்க ஃப்ரெண்டு கிட்ட நீங்க கொஞ்சம் பேசுங்க. இங்கிலீஷ்ல போடுறாங்க அக்கா, அத்தைக்கு தெரியல. நீங்களே படிச்சு வாசிச்சு சொல்லுங்க. உங்களுக்குள்ள பேசிட்டு இருக்கீங்க. ஓ, கார் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஓகே ஓகே, நல்லா இருக்கேன். அப்படியா நிலா? Okay okay. ஒரு ஆள் சொன்னா தான் நீங்க தமிழ்ல மெசேஜ் போடுறீங்க, அப்படித்தானே நிலா? நான் நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களாம்மா? ஆமா லக்ஷன், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
ஜெயாம்மா சாக்ஸிலே ஒரு கமெண்ட் போடுங்க லெக்ஷன். என் சிஸ்டர் மாலை வணக்கம். டீ காப்பி குடிச்சாச்சா? குடிச்சிட்டு நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் அனைவரும் நலமா? நல்லா இருக்காங்க ஜெயா சிஸ்டர். நிலா சிஸ்டர் சிரிக்காங்க. நல்லா இருக்கேன் தமிழ்ல சொல்லிக்கிட்டு. நிலா அம்மா சிரிக்காங்க. அக்கா சொன்னது உங்களுக்கு ஜோக் ஆயிட்டா நிலா? என்ன நிலா சாப்பிட்டீங்க அப்படின்னு கேட்காங்க நம்ம சதீஷ் மருமகன். லட்சம் தம்பி டீயோட வந்திருக்கீங்க. அம்மா ஜெயாம்மாவுக்கு எடுத்துட்டேன், ரொம்ப மகிழ்ச்சி. என்ன நிலா சாப்பிட்டீங்கள்? ஓ குமரிக்கிரன் தம்பி கார்ல போய்கிட்டு இருக்காங்க. மாமா நீங்க சாப்பிட்டாச்சா? ஆமாம்மா சாப்பிட்டாச்சு, மத்தியானம் சாப்பிட்டாச்சு. டீ காப்பி இப்போ குடிச்சிட்டோம். நீங்க டீ காப்பி குடிச்சிட்டீங்களா நிலா? நல்லா இருக்கீங்களா அக்கா? நான் குளித்து விட்டு லைவ் வருகிறேன் அப்புறம். ஓகே ஓகே ஆர்பி தம்பி. நிலா சொல்லுங்க, டீ காப்பி குடிச்சிட்டிங்களா? ஜெயா சிஸ்டர் 8வது லைக் போட்டு விட்டேன். அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. ஹாய் மாமி, ஹாய் மருமகனே, எப்படி இருக்கீங்க? பாஷா மருமகனே நல்லா இருக்கீங்களா? சாம்பார் ரசம் அவியல். அப்படியா? செம செம, எனக்கு நல்லா பிடிக்கும் இந்த ரசம் அவியலும். நிலா என் சார்பாக கூட கொஞ்சம் சாப்பிடுங்க நிலா. எந்த ஊர் நிலா உங்களுக்கு அப்படின்னு கேட்காங்க நம்ம பாஷா. பாஷாவை கேட்காங்க. எந்த ஊர்? நம்ம சதீஷ் மருமகனே. ஹாய் குமரி அப்படி சொல்றாங்க நம்ம பாஷா. திருநெல்வேலி அப்படின்னு சொல்றாங்க நம்ம நிலா. ஏன் காலையிலே இருந்து போடலையா லைவ், இப்போத்தான் போடுறீங்களா? ஆமா ஜெயா சிஸ்டர், இப்போ ஒரு வாட்டி தான் போடுறேன், டைம் இல்லை ஜெயா சிஸ்டர். பகலெல்லாம் இப்போ போடுறது கிடையாது, அந்த 6 மணிக்கு தான் போடுறேன். ரொம்ப நல்லா ரொம்ப நல்லா நீங்க அப்படின்னு சொல்றாங்க நம்ம பாஷா மருமகன். ஏன் ஹாய் எஸ்கே அப்படின்னு சொல்றாங்க நம்ம பாஷா மருமகன். ஓகே அக்கான்னு சொல்றாங்க நம்ம நிலா. லட்சன் தம்பி மறுபடியும் டீயோட வந்திருக்காங்க. சூப்பர் நிலா அப்படின்னு சொல்றாங்க நம்ம சதீஷ் மருமகன். லக்ஷன் தம்பி மறுபடியும் ஃப்ளவர் கொடுக்காங்க. ஓகே சொல்ற, சூப்பர் சொல்றாங்க. பாஷா வணக்கம் சொல்றாங்க. நிலா நிலா நம்ம லக்ஷன் தம்பி இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு ஃபாலோஅப் கொடுங்க. பூமியை சுற்றி வருகிற நிலாவை, பூமியை சுற்றி வருகிற நிலாவா? அப்படியா நிலா? நம்ம குமரி தம்பி கேட்காங்க நிலா உங்களை பூமியை சுத்தி வர நிலாவா அப்படின்னு கேட்காங்க. பால்கார் வராங்க.
அந்த ஒரு நிமிஷம், வீடியோ ஓப்பன் பண்றேன், சரியா? கொரியராமா?